கள்ளு, சாராயம், பிராந்தி இது எல்லாமே விஷம். அதனால கள்ளு இறக்குற போராட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி தரக்கூடாது அப்படின்ட்டு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு. கள்ளையும் இந்த பிராந்தி, விஸ்கி இந்த மாதிரி ஐட்டங்களையும் ஒரே தட்டில் வச்சு நம்ம பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. ஏன்னா ஒன்று செயற்கையாக இவங்க தயாரிக்கக்கூடியது, அதில் எவ்வளோ வேணாலும் போதையை ஏற்றிக்க முடியும் அந்த ஸ்பிரிட்ஸில். கல் அப்படி இல்லை. கல் வந்து இயற்கையாக மரத்திலிருந்து கடவுள் கொடுக்கக்கூடிய, இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு கொடை. அதில் கல்லில் கொஞ்சம் போதை இருக்குது அப்படின்னா அந்த போதையை வந்து நீங்கள் அதிகரிக்க முடியாது. அதாவது இந்த ஸ்பிரிட்ஸில் எப்படி நம்ம செயற்கையாக போதையை அதிகரிக்க முடியுதோ அந்த மாதிரி இதில் அதிகரிக்க முடியாது. தெரியாமல் இந்த மாத்திரை கித்திரைகளை போட்டு போதை மாத்திரையை கலந்து அப்படி போதையை உருவாக்கி விட்டா தான். மற்றபடி கல்லை பொறுத்த மட்டும் இல்லை, கல் வந்து தமிழ் பண்பாட்டில் சங்ககாலம் முதற்கொண்டு ஔவையார்ல இருந்து அதியமான்ல இருந்து எல்லாருமே கல் குடிச்சிருக்கிறாங்க. கல்லை குடிச்சிட்டு தான் ஔவையாரெல்லாம் நிறைய பாட்டு பாடியிருக்கிறாங்க. தமிழ் மரபுல கள்ளு குடிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம், அது ஒரு உணவாகத்தான் பார்க்கப்பட்டிருக்குது. அதனால கள்ளையும் சாராயத்தையும் இந்த கள்ளச்சாராயத்தையும் ஒப்பிட்டெல்லாம் பேசக்கூடாது. கல் வேறங்க, கல் உணவு தான். கல் நம்ம இப்போ தமிழ் பண்பாட்டோட பின்னி பிணைந்ததாக இருக்கு. அந்த க கல் வந்து ஒரு உணவாக தொடர்ந்து உண்ணப்பட்டு வந்திருக்குது, அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்குது. அதனால ஒன்று, தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக மதுவிலக்கை அமுல்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா, அதாவது டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க மதுவிலக்கை அமுல்படுத்துறது வரைக்கும் நம்ம கல்லை இறக்குறோம், கல்லை குடிக்கிறோம்.